Tiruvannamalai மாவட்டம் போளூர் அருகே உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற புதிய தலைமுறையின் வீட்டுக்கொரு விஞ்ஞானி நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்று தங்களது அறிவியல் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர்.
கஸ்தம்பாடியில் உள்ள பிங்க் பப்ளிக் பள்ளியில் புதிய தலைமுறையின் வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான மாணாக்கர் பங்கேற்று தங்களது அறிவியல் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். இந்த நிகழ்வினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் மாணாக்கரின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை பார்வையிட்டு அது குறித்த விளக்கங்களை கேட்டறிந்தார். இந்த நிகழ்வில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுவாமி முத்தழகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
The house is less than than water. So if we use in our house, we can.
Junior பிரிவில் அபிஷேக் என்ற மாணவர் வடிவமைத்த ஸ்மார்ட் வீடும், சீனியர் பிரிவில் அப்துல் மஜீத், முகமது ஹாசிப் ஆகியோர் வடிவமைத்த வாகனத்தின் வேகத்தை குறைக்கும் கருவியும் முதல் பரிசை வென்றன. இந்த நிகழ்ச்சியில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணாக்கருக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளியிலிருந்து மாணவர்கள் வந்து இந்நிகழ்ச்சியை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்தனர். இதை போன்ற நிறைய நிகழ்ச்சிகளை எங்கள் பள்ளியின் மூலம் சிறப்பெடுத்து நாங்கள் நடத்த கடமைப்பட்டுள்ளோம்.
ஏன்னா அந்த ஸ்மார்ட் ஹோமில் ரொம்ப செக்யூர்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபெசிலிட்டி இல்லாமல் நிறைய தீஃப்லாம் இருக்குன்னு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த ஸ்மார்ட் ஹோமால் நிறைய செக்யூரிட்டி, நிறைய சென்சார் ஆட் பண்ணி நிறைய செக்யூ செக்யூர்டு ஹோமாக பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த வீடு மாற்றினோம். புதிய தலைமுறை நடத்தின ஒரு வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி சயின்ஸ் எக்ஸ்ப்ளோரர் கடந்து நான் ஃபஸ்ட் எடுத்திருக்கேன்.
நாங்கள் வந்து ப்ராஜெக்ட் நேம் வந்து எங்களது க்ரூயிஸ் கண்ட்ரோல் ஸ்பீட் லிமிட்டு. இதோட முக்கியமான கான்செப்டே பார்த்தீங்கன்னா, நிறைய ஸ்கூல் ஜோன்லலாம் ஆக்சிடென்ட்லாம் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்லாம் தவிர்க்கிறதுக்காக நாங்கள் புதுசாக ஒரு இனோவேஷன் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ப்ராஜெக்டால என்ன யூஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்பீடாக போகிற காரை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்கூல் ஜோனில் மட்டும் வயர்லெஸ்ஸாக நம்ம டிக்ரீஸ் பண்ணலாம். ஸ்கூ ஸ்பீடை வந்து டிக்ரீஸ் பண்ணுறதுனால இந்த ஆக்சிடென்ட் தான் அவாய்ட் பண்ணலாம்.